Sabarimala Sri Dharmasastha Ayyappan கோயில் மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜை சீசன் காலத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வார்கள். மேலும் ஒவ்வொரு தமிழ் மாதம் முதல் தேதி முதல் 5ஆம் தேதி வரை நடை திறக்கும். மாதாந்திர பூஜை சிறப்பாக நடைபெறும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதில் பங்கேற்பார்கள். இந்த நிலையிலே இந்த ஆடி மாதம் சபரிமலை கோயில் நடை திறக்கப்பட்டது. திறந்து வைக்கப்பட்ட நேரத்தில் கடும் மழை, கொட்டு மழையால் பக்தர்கள் படியேற முடியாமல் அவதிப்பட்டார்கள். ஐயப்பன் கோவில் தந்திரி கண்டாரு மகேஷ் மேகனூரு முன்னிலையில் மேல்சாந்தி மகேஷ் நம்பூதிரி கோவில் நடையை திறந்து வைத்தார். பூஜைகள் தொடர்ந்து நடந்து கொண்டு வருகிறது. வருகிற 20ஆம் தேதி வரை சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என்று தேவஸ்தானம் கூறுகிறார்கள். ஆனாலும் கொட்டும் மழையால் பக்தர்கள் மிகவும் அவதிக்குள்ளாகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஊடகமலர் செய்திகளுக்காக சபரிமலையிலிருந்து சங்கரமூர்த்தி.